மக்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல நமக்கு ஒரு நல்ல செய்தி வந்துருச்சுங்க வந்துருச்சு குரூப் எல்லாமே அமைச்சிருக்காங்க இந்த குரூப் ஃபோருடைய கட் ஆப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் மிக பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதுமே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக மதி கருத்து கணிப்பு கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஊரில் இப்படி தான் இருக்கும் நான் தோராயமாக கொடுக்குற கருத்து கணிப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர் சார் ஏன் சார் இவ்வளோ கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கீங்க நிறைய கோச்சிங் சென்டர் அடி வாங்கிடுச்சு சார் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே நிறைய பேர் சொல்கிறாங்க நான் கோச்சிங் சென்டரில் படித்து ஒரு சல்லி ராஜ் நியூஸ் எல்லா சொல்கிறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சன் வந்து பாத்தீங்கன்னா இது இந்த கட்டாஃபை பற்றி பத்தி புரியவே புரியாது தயவு செய்து உங்களுக்கு அந்த மாதிரி பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் வீடியோவே நீங்க பார்க்கவே வேண்டாங்க ஸோ அந்த மாதிரி பர்சன் தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க அவங்களுக்கான வீடியோ கிடையாது இந்த கட் ஆஃப் வீடியோவே நீங்க ஓப்பனே பண்ணி பார்க்க வேணாம் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமனா படிச்சுக்கிட்டுவோங்க குரூப் ஃபோரில் என்ன மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க உங்கள் கொஷின்ஸ் வந்து இவ்வளோ கொஷின் நான் இரநூறு மார்க்கு நான் நூற்றம்பது கொஷின் ரைட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு கொஷின் ரைட்டு நூற்றி இரு முப்பது கொஷின் ரைட்டு அப்படின்றவங்க மட்டும் தயவு செய்து வீடியோவை பார்க்க ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு வந்து இங்கே கட் ஆஃப் போட்டிருக்காங்க ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது ஓகேங்களா அந்த மாதிரி கட் ஆஃப் வருவதற்கு இந்த ஆண்டு நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாதுங்க நான் அடித்து சொல்கிறேன் நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது சேஃப்சோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கட் ஆஃப் போடுறாங்க நம்ம கொடுக்குற சேஃப் சோனை யாராலையும் கொடுக்க முடியாது ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த கல்வி வல்லுனர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மட்டும்தாங்க ஸோ நம்ம ஏனோ தானோ மற்றவங்க போடுற மாதிரி எல்லாமே கட் ஆஃப் போட கிடையாது எக்ஸாக்டா சிலர் எல்லாமே நூறு மார்க் எடுத்தா கூட போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க ஆனால் அதெல்லாம் கிடையாது மொத்தமாகவேகன்சிஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேகன்சிஸ் தான் ஓகேங்களா ஸோ ஒரு பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது வந்து தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க கம்யூனிட்டி வைஸாக யாராக இருந்தாலுமே என்ன டிபார்ட்மெண்ட்டு எதுவாக இருந்தாலும் சரி பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றம்பது தாங்க ஓகேங்களா நூற்றம்பது கொஸ்டின் ரைட்டாக இருக்கணும் அதே பிசி இருந்தால் நூற்றி நாற்பத்தஞ்சுங்க எம்பிசி இருந்தால் நூற்றி நாற்பது பிசி முஸ்லீம் இருந்தால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எஸ்சி இருந்தால் நூற்றி முப்பதுங்க எஸ்டி இருந்தால் நூற்றி இருபத்தஞ்சி எஸ்சி ஏவாக இருந்தால் நூற்றி இருபது பிடபிள்யூ எக்ஸரிஸ்மெண்ட் ட்ரான்ஜென்டர் எஸ்டி இந்த மாதிரி கேட்டகிரிக்கு வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்டா மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வெறும் நூற்றி பத்து இருந்தாலே போதுங்க இதாங்க இந்த காமலாம் எப்படி பி டபிள்யூ எக்ஸரிமெண்ட் இந்த மாதிரி கேட்டகிரி டைப்பிங் சர்டிஃபிகேட் எங்கிட்ட இருக்கு எங்க பிஎஸ்டிம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நூற்றி பத்து இருந்தாலே போதும் சேஃப் ஜோன் நான் சொல்லிடுறேன் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் ஆஃப் முன்னாடி நான் பேசிக்கான கட் ஆஃப் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் வைஸ் தான் நான் இப்போ கட் ஆஃப் உங்களுக்கு சில அனலைஸ் பண்ணுறேன் ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க இவ்வளோ கம்மியாக சார் கட் ஆஃப் வரும் உண்மையாகவே இது வந்து கட் ஆஃப் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே நிறைய பேர் கேட்குறீங்க கட் ஆஃப் தாங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும் நீங்கள் ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரெஸ்டன்ட்டு டைப்பிஸ்டு ஃபாரஸ்ட் வாட்சரு ஓகேங்களா இந்த மாதிரி கேட்டகிரி எல்லாமே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்கள் கண்டிப்பாக மாறும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற கட்டா பொருமான்றது உங்களாலையும் சொல்ல முடியாது நம்மளாலையும் சொல்ல முடியாது ஓகேங்களா ஸோ கண்டிப்பா இப்ப நான் அந்த குடுக்கிற கட்டா வந்து பாத்தீங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது சில மாற்றங்கள் கண்டிப்பா வரும் ஒரு ஐந்துல இருந்து ஒரு மூன்று மதிப்பெண்கள் கூடலாம் இல்ல குறையலாம் இந்த மாதிரி தான் குறையும் இதுக்கு மேல குறைவதற்கு வாய்ப்புகளே கிடையாதுங்க ஸோ ஜென்ரல் கேட்டகரி ஜூனியர் விஏஓ கேட்டகரியா இருக்கீங்க அப்படி நான் போகணும் அப்படின்னா கண்டிப்பா நூத்தொம்பது மார்க் வேணும் ஜூனியர் இஸ்டன்ட்டு நூற்றி ஐம்பத்தொன்னு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு டைபிஸ்ட் வந்து நூற்றி நாற்பது ஸ்டெண்ட் டைபிஸ் நூற்றி எப்பத்தஞ்சு பிஎஸ்டி நூற்றி இருபது சேஃப் ஜோன் நூற்றி முப்பத்தஞ்சுங்க ஸோ அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு வரப்ப ஜூ விஏஓவுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் இஸ்டன்ட் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரெஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி ஒன்பது டைபிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்டின் டைபிஸ் நூற்றி ஒம்பது மூணு பிஎஸ்டி நூற்றி பதினெட்டு சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து பிசி முஸ்லீமாக இருக்கிறப்ப இருக்கிறப்பி நூற்றி நாற்பது ஜூனியர் அசிஸ்டன்ட் நூற்றி முப்பத்தி ஒம்பது ஃபாரஸ்ட் வாட்ச் நூற்றி முப்பத்தி மூணு டைபிஸ் நூற்றி முப்பது ஸ்டாண்டர்ட் ஆஃபீஸ் நூற்றி ஒப்பது பிஎஸ்டிஎம் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டிஎம் சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க ஓகேங்களா எம்பிசி மற்றும் டிஎன்சி கே டிகிரிக்கு போகிறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் பிஓஓ நூத்தி எப்பத்தஞ்சு வா ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது டைபிஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்டாண்டர்ட் ஆஃபீஸ் நூற்றி இருபத்தேழு பிஎஸ்டிஎம் நூற்றி பத்து சேஃப் ஜோன் நூற்றி மு இருபத்தஞ்சுங்க எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு விஏஓக்கு நூற்றி முப்பதுங்க ஜூனியர் அரிட் நூற்றி இருபத்தொம்போது ஒம்பது ஃபாரஸ்ட்ரா நூற்றி இருபத்தாறு டைபஸ் நூற்றி இருபது அது சின்ன டைபஸ் நூற்றி இருபது பிஎஸ்டி நூற்றி எட்டு சேப் ஜோன் நூற்றி இருபதுங்க எஸ்சிஏக்கு வந்து பார்க்குறப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட் நூற்றி இருபத்தஞ்சு ஜூனியர் அஸ்டன்ட் பார்ட் டிகிரி நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபது டைபஸ் நூற்றி பதினெட்டு ஸ்ட்ரோ டைபஸ் நூற்றி பதினெட்டு பிஎஸ்டி நூற்றி ஏழுங்க செப்ஜன் அப்படி பாக்கிறப்ப நூற்றி இருபதுங்க எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ நூற்றி இருபது ஃபாரஸ்ட் ஜூனியர் நூற்றி இருபது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு டைபஸ் நூற்றி பதினாறு ஸ்டினோ டைபஸ் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டி நூற்றி அஞ்சு பிடுவீஸ்மேன் டிரான்சாண்ட் இன்ஸ்டியூட்டா இருந்த நூற்றி முப்பது ஜென்ரலுக்கு ஜெனரலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரெசிடென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூ நூற்றி இருபது இருந்தாலே போதும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து டைப்பிஸ்ட்டுக்கு நூற்றி பத்து ஸ்னோ டைபிஸ்ட்டுக்கு நூற்றி நூற்றி அஞ்சு பிஎஸ்டி மாதிரி பட்சத்தில் நூறு இருந்தாலே போதும் சேஃப் ஜோனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்துங்க ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக நான் உங்களுக்கு சேஃப் ஜோன் சொல்லி டிபார்ட்மெண்ட் வைஸாக விஓக்கு நூற்றி முப்பது மார்க் கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் வைஸாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் எஸ்டன்ட்டு நூற்றி எப்பத்தஞ்சு ஃபாரஸ்ட்ராச்சருக்கு நூற்றி இருபது டைபிஸ்ட்டுக்கு நூற்றி எழுபது ஸ்னா டைபிஸ்ட்டுக்கு நூற்றி இருபது ஈஸ்ட் நூற்றி அஞ்சுங்க ஸோ இந்த மதிப்பெண்கள் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த ஆண்டு குரூப் ஃபோர் பணிக்கு உங்களால் போக முடியும் ஸோ மக்களே கவலையப்படுவேன் டிஎன்பிசி குருப் உடைய வேகன்சிஸ் வந்து மாற்ற போறாங்க குரு ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா தலைக்கெல்லாம் போயிடுச்சு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ கண்டிப்பா டிஎன்பிசி இதுக்கான சரியான பதில்களை விரைவில் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம் ஸோ அந்த கொண்டும் டிஎன்பிசி மறுத்தேர்வு நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க செய்து அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை நூறு சதவீதம் அடிச்சு சொல்றேன் குரு ஃபோருடைய தேர்வு மறு தேர்வு நடத்த வாய்ப்புகள் இல்லை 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 இதை மட்டும் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க நிறைய பேர் இதை வந்து கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டே இருக்கீங்க சார் மறு தேர்வு நடக்குமா அப்படி தேந்த தேர்வு நடக்குமா அதெல்லாம் நடக்குமாட்டு மறுத்தேர்வு நடக்கும் சொல்லிட்டு இருக்காங்க அதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது மக்களே கவலைப்பட வேண்டாம் டிஎன்பி சொந்தமான செய்திகள் அனைத்து நீங்க உடன்படம்புற நீங்க உடைய சேனலோட இணைந்திருங்கள் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த நேரத்துல நமக்கு ஒரு நல்ல செய்தி வந்துருச்சுங்க டிஎன்பிஎஸ்சி ல குரூப் போர்ல வேகன்சிஸ் எல்லாமே மாற்றி அமைச்சிருக்காங்க இந்த குரூப் போருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் மிக பெரிய அளவுல தமிழ்நாடு முழுவதுமே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக கருத்து கணிப்பு கொடுக்குறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஊரில் இப்படி தான் இருக்கும் நான் தோராயமாக கொடுத்துற கருத்து கணிப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர் சார் ஏன் சார் இவ்வளோ கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கீங்க நிறைய கோச்சிங் சென்டர் அடி வாங்கிடுச்சு சார் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே நிறைய பேர் சொல்கிறாங்க நான் கோச்சிங் சென்டரில் படித்து ஒரு சல்லி காசு நியூஸ் செல்லுன்றது சொல்கிறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கிற பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த கட்டாஃபை பற்றி புரியவே புரியாது தயவு செய்து உங்களுக்கு அந்த மாதிரி பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் வீடியோவை நீங்கள் பார்க்கவே வேண்டாங்க ஸோ அந்த மாதிரி பர்சன் தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க அவங்களுக்கான வீடியோ கிடையாது இந்த கட் ஆஃப் வீடியோவை நீங்கள் ஓப்பனே பண்ணி பார்க்க வேணாம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக படிச்சுக்கிட்டுவங்க குரூப் ஃபோரில் என்ன மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க உங்கள் கொஷின்ஸ் வந்து இவ்வளோ கொஷின் நான் இரநூறு மார்க்கு நான் நூற்றம்பது கொஷின் ரைட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு கொஷின் ரைட்டு நூற்றி முப்பது கொஷின் ரைட்டு அப்படின்றவங்க மட்டும் தயவுசெய்து வீடியோவை பார்க்கேன் ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு வந்து இங்கே கட் ஆஃப் போட்டிருக்காங்க ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது ஓகேங்களா அந்த மாதிரி கட் ஆஃப் வருவதற்கு இந்த ஆண்டு நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாதுங்க நான் அடித்து சொல்கிறேன் நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது சேஃப்சோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கட் ஆஃப் போடுறாங்க நம்ம கொடுக்குற சேஃப் சோன் யாராலையும் கொடுக்க முடியாது ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த கல்வி வல்லுனர்களால் கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மட்டும்தாங்க ஸோ நம்ம ஏனோ தானோ மற்றவங்க போடுற மாதிரி எல்லாமே கட் ஆஃப் போட கிடையாது எக்ஸாக்டா சிலர் எல்லாமே நூறு மார்க் எடுத்தா கூட போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்றாங்க ஆனால் அதெல்லாம் கிடையாது மொத்தமாகவேகன்சிஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேகன்சிஸ் தான் ஓகேங்களா ஸோ ஒரு பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அது வந்து தயவுசெய்து நோட் பண்ணிக்கோங்க கம்யூனிட்டி வைஸாக யாராக இருந்தாலுமே என்ன டிபார்ட்மெண்ட்டு எதுவாக இருந்தாலும் சரி பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு நூற்றம்பது தாங்க ஓகேங்களா நூற்றம்பது கொஷின் ரைட்டாக இருக்கணும் அதே பிசி இருந்தால் நூற்றி நாற்பத்தஞ்சுங்க எம்பிசி இருந்தால் நூற்றி நாற்பது பிசி முஸ்லீம் இருந்தால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு எஸ்சி இருந்தால் நூற்றி முப்பதுங்க எஸ்டி இருந்தால் நூற்றி இருபத்தஞ்சி ஏவாக இருந்தால் நூற்றி இருபது பிடபிள்யூ சர்வீஸ்மேன் ட்ரான்சென்டர் எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரிக்கு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட்டா மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வெறும் நூற்றி பத்து இருந்தாலே போதுங்க இதாங்க அந்த காமலாக ஸோ டிஃபரென்ஸ் எப்படி பிடபிள்யூ சர்வீஸ்மேன் இந்த மாதிரி கேட்டகரி டைப்பிங் சர்டிஃபிகேட் எங்கிட்ட இருக்குது என்கிட்ட பிஎஸ்டிம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நூற்றி பத்து இருந்தாலே போதும் இதெல்லாமே ஜோன் நான் சொல்லிடுறேன் இது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் முன்னாடி நான் பேசிக்கான கட் ஆஃப் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் வைஸாக நான் இப்போ கட் ஆஃப் உங்களுக்கு சில அனலைஸ் பண்ணுறேன் ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டே இருக்கீங்க இவ்வளோ கம்மியாக சார் கட் ஆஃப் வரும் உண்மையாகவே இது வந்து கட் ஆஃப் ஆ அப்படின்ற அளவுக்கு எல்லாமே நிறைய பேர் கேட்குறீங்க கட் ஆஃப் தாங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும் நீங்கள் ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரெஸிடன்ட்டு டைப்பிஸ்டு ஃபாரஸ்ட் வாட்சரு ஓகேங்களா இந்த மாதிரி கேட்டகிரி எல்லாமே வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்கள் கண்டிப்பாக மாறும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற கட்டா பொறுமான்றது உங்களாலையும் சொல்ல முடியாது நம்மளாலேயும் சொல்ல முடியாது ஓகேங்களா ஸோ கண்டிப்பாக இப்போ நான் அந்த கொடுக்கிற கட்டா வந்து பார்த்தீங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது சில மாற்றங்கள் கண்டிப்பாக வரும் ஒரு ஐந்துலேருந்து ஒரு மூன்று மதிப்பெண்கள் கூடலாம் இல்ல குறையலாம் இந்த மாதிரி தான் குறையும் இதுக்கு மேலே குறைவதற்கு வாய்ப்புகளே கிடையாதுங்க ஸோ ஜென்ரல் கேட்டகரி ஜூனியர் விஏஓ கேட்டகரியாக இருக்கீங்க அப்படி விஎஓக்கு நான் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நூற்றம்பது மார்க் வேணும் ஜூனியர் இஸ்டன்ட்டு நூற்றி ஐம்பத்தொன்னு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி நாற்பத்தஞ்சு டைபிஸ்ட் வந்து நூற்றி நாற்பது ஸ்டெண்ட் டைபிஸ் நூற்றி எப்பத்தஞ்சு பிஎஸ்டி நூற்றி இருபது சேஃப் ஜோன் நூற்றி முப்பத்தஞ்சுங்க ஸோ அடுத்து பிசி கம்யூனிட்டிக்கு வரப்ப ஜூ விஏவுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் இஸ்டன்ட் டிகிரி நூற்றி நாற்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பத்தி ஒன்பது டைபிஸ்ட் நூற்றி முப்பத்தஞ்சு ஸ்டின் டைபிஸ் நூற்றி ஒம்பது மூணு பிஎஸ்டி நூற்றி பதினெட்டு சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க அடுத்து பிசி முஸ்லீமாக இருக்கிறப்ப விஏஓ நூற்றி நாற்பது ஜூனியர் அசிஸ்டன்ட் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஃபாரஸ்ட் வாட்ச் நூற்றி முப்பத்தி மூணு டைபிஸ் நூற்றி முப்பது ஸ்டாண்டர்ட் நூற்றி ஒப்பது பிஎஸ்டிஎம் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டிஎம் சேஃப் ஜோன் நூற்றி முப்பதுங்க ஓகேங்களா எம்பிசி மற்றும் டிஎன்சி கிட்ட டிகிரிக்கு போகிறப்ப ஜூனியர் அசிஸ்டன் பிஓஓ நூத்தி எப்பத்தஞ்சி வா ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி நூற்றி முப்பத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி முப்பது டைபிஸ் நூற்றி இருபத்தி நாலு ஸ்டாண்டர்ட் ஆஃபீஸ் நூற்றி இருபத்தி ஏழு பிஎஸ்டிஎம் நூற்றி பத்து சேஃப் ஜோன் நூற்றி மு இருபத்தஞ்சுங்க எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு விஎஓக்கு நூற்றி முப்பதுங்க ஜூனியர் எஸ்டென்ட் நூற்றி இருபத்தொம்போது ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்ரா நூற்றி இருபத்தாறு டைபஸ் நூற்றி இருபது அது சின்ன டைபஸ் நூற்றி இருபது பிஎஸ்டி நூற்றி எட்டு சேப் ஜோன் நூற்றி இருபதுங்க எஸ்சிஏக்கு வந்து பார்க்குறப்ப ஜூனியர் ரெஸிடென்ட் விஏஓ நூற்றி இருபத்தஞ்சு ஜூனியர் அஸ்டென்ட் பார்த்திகிரி நூற்றி இருபத்தி நாலு ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி இருபது டைபஸ் நூற்றி பதினெட்டு ஸ்டினோ டைபஸ் நூற்றி பதினெட்டு பிஎஸ்டி நூற்றி ஏழுங்க செப்ஜன் அப்படி பாக்கிறப்ப நூற்றி இருபதுங்க எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஒோ நூற்றி இருபது ஃபாரஸ்ட் ஜூ ஜூனியர் நூற்றி இருபது ஃபாரஸ்ட் வாட்சர் நூற்றி பதினெட்டு டைபஸ் நூற்றி பதினாறு ஸ்னோ டைபஸ் நூற்றி பதினஞ்சு பிஎஸ்டி நூற்றி அஞ்சு பி டபுள்யூ எக்ஸர்ஸ்மேன் ட்ரான்ஜென்டர் இன்ஸ்டியூட் ஆனால் நூற்றி முப்பது ஜென்ரலுக்கு வி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அரிஸ்டென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூ நூற்றி இருபது இருந்தாலே போதும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து டைப்பஸ்ட்டுக்கு நூற்றி பத்து ஸ்னோடைப்பஸ்ட்டுக்கு நூற்றி நூற்றி அஞ்சு பிஎஸ்டி இருந்திருக்க பட்சத்தில் நூறு இருந்தாலே போதும் சேஃப் ஜோனாருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி பத்துங்க ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக நான் உங்களுக்கு சேஃப் ஜோன்ஸ் சொல்லி டிபார்ட்மெண்ட் வைஸாக விஓக்கு நூற்றி முப்பது மார்க் கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் வைஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும் ஜூனியர் எஸ்டெண்ட்டுக்கு நூற்றி ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்ரா நூற்றி இருபது டைப்பிஸ்ட்டுக்கு நூற்றி எழுபது ஸ்டின டைபிஸ்ட்டுக்கு நூற்றி இருபது டிஸ்ட் நூற்றி அஞ்சுங்க ஸோ இந்த இந்த மதிப்பெண்கள் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த ஆண்டு குரூப் ஃபோர் பணிக்கு உங்களால் போக முடியும் ஸோ மக்களே வேண்டாம் டிஎன்பிசி குரூப் ஃபோருடைய வேக்கன்சிஸ் வந்து மாற்ற போகிறாங்க குரு ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா தலைக்கெல்லாம் போயிடுச்சு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க சோ கண்டிப்பா டிஎன்பிசி இதற்கான சரியான பதில்களை விரைவில் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம் ஸோ எக்கார்ந்து கொண்டும் டிஎன்பிசி மறு நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க செய்து அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை நூறு சதவீதம் அடிச்சு சொல்றேன் குரு ஃபோருடைய தேர்வு மறு தேர்வு நடத்த வாய்ப்புகள் இல்லை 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 இதை மட்டும் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க நிறைய பேர் இதை வந்து கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டே இருக்கீங்க சார் மறு தேர்வு நடக்குமா அப்படி தேர் எந்த தேர்வு நடக்குமா அதெல்லாம் நடக்கமாட்டேன் மறு தேர்வு நடக்கும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க அதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது சோ மக்களே கவலைப்பட வேண்டாம் டிஎன்பி சொந்தமான செய்திகள் நினைச்சு நீங்க உடன்படம்புறேன் நீங்க உடைய சேனலோட இணைந்திருங்கள் மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நாங்களும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ